காலையில் எழுந்திரிச்ச உடனே இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸ் பார்த்தா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. என்னென்னு தானே பார்க்குறீங்க. அம்மா வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சோம்பேறியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருது இந்த திருமதின்ற பட்டம் அப்படின்ற ஒரு ரீல்ஸை நான் பார்த்தேன். ஒரு செகண்ட் யோசிச்சேனே, ஆமாம் அதுவும் உண்மை தான் போல் அப்படின்னு நினச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே தள்ளி விட்டுட்டேன். அதே மாதிரி தான் காலையில் ஜிஹெச்சுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக வேண்டியதாக இருந்தது. இந்த மாதம் வந்து குளுக்கோஸ் தண்ணி குடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. குளுக்கோஸ் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு ப்ளட் டெஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ப்ளட் வந்து ரொம்ப கம்மியாகி போயிடுச்சு. இத்தனை மாதத்தில் நான் திட்டு வாங்காத அளவுக்கு வாங்கிட்டு வந்தேன். ப்ளட்டோட லெவல் வந்து இருக்க இருக்க அதிகமானமே தவிர குறையக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா திட்டிட்டாங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ப்ளட்டோட லெவல் வந்து அதிகரிக்கிறதுக்கு வந்து முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். இன்றைக்குள்ள மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு இருக்கிறவங்க வந்து முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் இது ரெண்டுத்துமே அவாய்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.